திடீரென அந்தர்பல்டி அடித்த ஓபிஎஸ் அதிர்ச்சியில் ஆதரவாளர்கள், மகிழ்ச்சியில் எடப்பாடி தரப்பினர். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது மிகப்பெரிய ஒரு ஆலமரம். அந்த ஆலமரத்தை அசைக்கவோ ஆட்டவோ முடியாது அப்படின்னே கூட சொல்லலாம். அப்படி அசைத்து பார்க்க நினைத்தவர்கள்லாம், தன்னுடைய கட்டுப்பாட்டிலே கொண்டு வர நினைத்தவர்கள்லாம் அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டு விட்டனர். மறுபடியும் அவர்கள் அதிமுகவில் இணைந்து கொள்வதற்குத்தான் ஒவ்வொரு வேலைப்பாடுகளையும் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்படித்தான் நமது ஓபிஎஸ் அவர்கள், அதாவது அதிமுகவிலே ஒரு காலத்திலே முக்கியமான பொறுப்பிலே இருந்தவர் தான் ஓபிஎஸ். அது மட்டுமல்லாமல் பல்வேறு பதவிகளையும் வகித்திருக்கிறார். ஆனால் இன்று அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட பின்பு அரசியலிலே ஓரம் கட்டப்பட்டு அரசியலிலே அனாதையாக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். அதற்கெல்லாம் காரணம் வேற யாரும் கிடையாது, ஓபிஎஸ் அவர்கள் மட்டும்தான். ஓபிஎஸ் கொடுக்கக்கூடிய அனைத்து அறிவிப்புகளுமே வெற்று காகித அறிவிப்புகளாகத்தான் போய்கொண்டிருக்கிறது. இப்ப சமீபத்தில் கூட டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி, நாளை தினம் கூட பாத்தீங்கன்னா மாவட்ட செயலாளர் கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருந்தார். அந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்திலே பல்வேறு விதமான முக்கிய முடிவுகளும், எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பல தீர்மானங்களும், அதிமுக ஒன்றிணைப்புக்கு பல முக்கியமான விஷயங்களும் பேசப்பட இருக்கிறது அப்படிங்கிற மாதிரிலாம் அறிவிப்புகள் என்பது கொடுக்கும். ஆனால் இன்று அந்த டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரக்கூடிய மாவட்ட செயலாளர் கூட்டம் என்பது அவசரமாக தள்ளி வைக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். தமிழகத்தில் முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் தலைமையிலான அதிமுக உரிமை மீட்புக் குழுவின் ஆலோசனை கூட்டம் டிசம்பர் பதினைந்தாம் தேதி நடைபெற இருந்தது. இந்த கூட்டத்தில் அவர்கள் தங்கள் இறுதி முடிவை எடுப்பதாக இருந்த நிலையிலே தற்போது அந்த கூட்டம் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. கடந்த வாரம் ஓபிஎஸ் டெல்லி சென்று அமித்ஷாவை சந்தித்த நிலையிலே தற்போது இந்த கூட்டம் ஒத்திவைக்கப்பட்டிருப்பது அரசியல் வட்டாரத்திலே ஒரு கவனத்தையும் ஈர்த்திருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இந்த நிலையில் நயினார் நாகேந்திரன் நேற்று தினம் டெல்லி பயணம் என்பது மேற்கொண்டிருந்தார். நேற்று எடப்பாடி பழனிசாமி சந்தித்து ஒரு மணி நேரம் நயினார் நாகேந்திரன் பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் டிடிவி தினகரன் மற்றும் ஓபிஎஸ் உள்ளிட்டோரை மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி இணைப்பது தொடர்பான ஆலோசனை நடத்தியதாக கூறப்படுகிறது. மேலும் இதைத் தொடர்ந்து இன்று அவர் டெல்லிக்கு செல்வதால் ஓபிஎஸ் மற்றும் டி டி தினகரன் ஆகியோர் மீண்டும் கூட்டணி இணைய வாய்ப்பு இருப்பதாக ஒரு புறத்திலே பேசப்பட்டாலும் ஓபிஎஸ் அவர்கள் மாவட்ட செயலாளர் கூட்டத்தை, அதாவது ஆலோசனை கூட்டத்தை வருகின்ற இருபத்தி நான்காம் தேதிக்கு பின்பு பார்த்துக் கொள்ளலாம் என தற்சமயம் திடீரென ஒத்தி வைத்திருக்கிறார். அதாவது டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி இறுதி முடிவை எடுக்கப் போகிறோம். அது அரசியல் வட்டாரத்திலே மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முடிவாக இருக்கும் என ஓபிஎஸ் அறிவிப்பு கொடுத்து திடீரென அந்தர்பல்டி அடித்திருக்கிறார். அதே போலத்தான் புதிய கட்சியை நாங்கள் ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி அது ஓபிஎஸ் தலைமையிலே புதிய கட்சி என வைத்திலிங்கம் அறிவிப்பை கொடுத்தார். இருந்த போதிலும் ஓபிஎஸ் திடீரென அந்தர்பல்டி அடித்து எனக்கும் அதற்கும் சம்பந்தம் என்பது கிடையாது அப்படிங்கிற மாதிரி அந்தர்பல்ட்டிகளை அடித்து விட்டார். அடுத்த கட்டமாக பார்த்தீங்க அப்படின்னா பதினைந்தாம் தேதி நடைபெற இருந்த ஆலோசனை கூட்டத்தையும் தற்சமயம் அந்தர்பல்டி அடித்து மாற்றி வைத்திருக்கிறார். தேதி எதுவும் குறிப்பிடாமல் மாற்றி வைத்திருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி செய்திகள்லாம் இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். எது எப்படி இருந்தாலும் ஓபிஎஸ் அவர்களுடைய நிலைமை என்பது அரசியலை பொறுத்த வரைக்கும் மிகவும் பின்தங்கிய நிலைமையில் தான் காணப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னு சொன்னால் அதற்கு மாற்று கருத்துக்கள் எதுவும் சொல்ல முடியாது. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி இந்த வீடியோ நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.